Celebrating with your subscribe அது சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைபர்ஸ் பங் பொங்கல் கொண்டாடுவோம். ஓ, December coming, January January after celebrating with your subscriber Pongal கொண்டாடுவோம் அப்படின்றீங்க. ஸோ சூப்பர் டீச்சர். உண்மையிலேயே வந்து இது வேறு மாதிரி இருக்குது டீச்சர். உண்மையிலே நான் இதெல்லாம் வந்து இது மாதிரிலாம் வந்து நான் எதுவுமே வந்து பண்ணதில்லை டீச்சர். ஏன்னா நமக்கு வந்து அதில் வந்து சில பிரச்சனைகள் இருந்தது. ஸோ அதனால் வந்து அதை பற்றி எதுவுமே பேசலை. கண்டிப்பாக நீங்கள் சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது டீச்சர். கண்டிப்பாக அதை வந்து செலிப்ரேஷன் பண்ணிவிடுவோம், சரிங்களா? ஒன்லி பதினோரு, அதாவது Guruji only eleven thousand very low in India. My YouTube now to tag Vijay Vijay election to answer. Teacher, Guruji only பதினோரு ஆயிரம் very low in India. Bread அது பார் பார்கரா என்னது இது? பர்கர் கால் மீ ஒரு நம்பர் போட்டு please help my YouTube now to tag Vijay election to answer. I want to join Vijay மக்கள் கட்சி. I want to join. கண்டிப்பாக கண்டிப்பாக டீச்சர். நீங்கள் வந்து அந்த விஜயோட அந்த கட்சியில் சேர போகிறீங்களா? மகிழ்ச்சி. கண்டிப்பாக சேருங்கள். உங்களை அன்போடு வரவேற்கிறேன், வாங்க. இது வந்து டீச்சர், இது வந்து உங்கள் நம்பரா? இருங்க, நான் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறேன் டீச்சர். ஸோ அதனால் ஸோ வாண்ட் டு ஜாயின் மக்கள் கட்சி டு பி கொள்கை பரப்பாளர் டு மேக் ஹிம் வின். ஓ, அப்படிங்களா? டு பி கொள்கை பரப்பு to make win him in win அப்படின்னா.
in I T Guruji it Guruji Guruji Guru Guru bro உங்களை தான் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். Guru bro Guru bro Guru bro உங்களை தான் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். Guruji call me, I need help in I T Guruji அப்படின்றாங்க. ஸோ குரு ப்ரோ, நீங்கள் சொன்னீங்கல்ல பதினோரு கே சேலரி அப்படின்னு, அதனால் வந்து உங்களுக்கு கால் பண்ண சொல்லியிருக்காங்க ப்ரோ டீச்சரு. கண்டிப்பாக வந்து ஐடியில் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்றாங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த டீச்சர் நம்பர் இருக்குது பாருங்கள், eight six seven double three four zero nine five six. இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து டீச்சருக்கு கால் பண்ணுங்கள். இது வந்து டீச்சர் நம்பரு. கால் பண்ணி அவங்களுக்கு பேசுனீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஐடியில் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்களாம். வேறு ஏதோ ஐடிலேயோ இல்லை அதுலேயோ கூட ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்களாம் உங்களுக்கு. கண்டிப்பாக வந்து நல்ல வேலை கிடைக்க ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மகிழ்ச்சி குருஜி. கண்டிப்பாக வந்து எங்கள் டீச்சர் வந்து my favourite teacher இவங்க. கண்டிப்பாக இவங்க வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, நீங்கள் இந்த பதினோரு கே அப்படின்றதுக்காக மட்டும், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து டீச்சர் ஹெல்ப் பண்ணுறேன்னு ப்ரோ. கண்டிப்பாக அவங்க நான் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா eight six seven double three four zero nine five six, ஓகேங்களா? மகிழ்ச்சி குரு ப்ரோ. கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணுங்கள் குரு ப்ரோ. நம்ம என்னென்னா நம்ம டீச்சர் வந்து ந ஒரு நல்ல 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 மனிதர், சரிங்களா? அருமை அருமையான மனுஷங்க இவங்க. ஸோ இவங்கள வந்து நான் நம்பர் நோட் நல்லா நம்பர் நோட் பண்ணலன்னா திரும்ப நான் நம்பர் சொல்கிறேன், மேலே இருக்குது பாருங்கள் ப்ரோ. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் ஏற்றுங்க. Eight six seven double three four zero eight six seven double three four zero nine.